Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். நாம் இன்று இந்த பதிவினில் ப்ரஜ்ஞ விவர்தன கார்த்திகேய ஸ்தோத்திரத்தினை பார்க்க போகிறோம். இந்த கார்த்திகேய ஸ்தோத்திரம் ருத்ரயாமல தந்திரத்திலிருந்து வந்தது. இந்த ஸ்தோத்திரமானது ஒருவரின் புத்திசாலித்தனத்தை வளர்க்கக்கூடியது. ஒரு நபர் மந்தமான எண்ணம் கொண்டவராக இருந்தாலும் அதீத புத்திசாலித்தனத்தையும் ஞானத்தையும் பெறக்கூடிய மிகவும் அரிதான ஸ்தோத்திரம் இது. மன வளர்ச்சி குன்றிய குழந்தை அருகில் அமர்ந்து இந்த ஸ்லோகத்தினை பாராயணம் செய்தால் குழந்தை சாதாரணமாகிவிடும் என்பது ஐதீகம். கார்த்திகேய பகவான் தேவசேனானி ஸ்கந்தன் என்றும் அழைக்கப்படுகிறார். கார்த்திகேய பகவானை வழிபடுபவர்கள் தீவிர வீரம், வலிமை, தைரியம், அச்சமின்மை போன்றவற்றையும் பெறுவார்கள். இந்த ஸ்லோகத்தினை கவனத்துடனும் செறிவுடனும் காலையில் படிப்பவர்கள் ஊமையாக இருந்தாலும் பிரகஸ்பதிக்கு நிகரான அறிவையும் பேச்சையும் பெறுவார்கள். சந்தேகமில்லாமல் சிறந்த புத்திசாலித்தனத்தையும் பெறுவார்கள். ஸ்கந்த உவாச்ச யோகீஸ்வரோ மகாசேன கார்த்திகேயோக்னிநந்தனः ஸ்கந்தகுமார சேனானி சுவாமி சங்கர சம்பவः காங்கேயஸ்தாம்ரசூடத்ஸ பிரம்மச்சாரி சிகித்வஜः தாரகாரி ருமாபுத்திர கிரௌஞ்சாரிஸ்ஸ ஷடானனः சப்த பிரம்ம சமுத்ரஸ்ஸ சித்த சாரஸ்வதோ குகः சனத்குமாரோ பகவான் போக மோக்ஷ பலப்பிரதः சரஜன்மா கணாதீச பூர்வஜோ புக்திமார்கக்ருத் சர்வாகம பிரணேதா ச வாஞ்சிதார்த்த பிரதர்சனः. அஷ்டாவிம்சதி நாமானி மதீயானீதி யக் பட்டேத் பிரத்யூஷே ஸ்ரத்தயா யுக்தோ மூகோ வாச்சஸ்பதிர்பவேத். மகாமந்திரமயானீதி மம நாமானுகீர்த்தனம் மகாப்ரஜ்ஞமவாப்னோதி நாத்திர கார்யா விசாரணா. இதி ஸ்ரீருத்ரயாமலே பிரக்ஞாவிவர்தனாக்யம் ஸ்ரீமத்கார்த்திகேயஸ்தோத்திரம் சம்பூர்ணம்.